வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். நம்ம சில வீடியோஸில் பார்த்துருக்கோம், இந்த சிங்கப்பூரில் இந்த 4D Toto லாட்ரிஸ்லாம் நடத்துகிறாங்க இல்லையா, அதுக்கான வின்னிங் நம்பர் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து முன் வருவாங்க. அவங்களாம் ஏமாற்று பேர் வழிகள் தான். ஸோ வின்னிங் நம்பர் நான் தரேன், ஆனால் நீ எனக்கு வந்து $200 கொடு, $300 கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த ஆளுங்கள்லாம் மோஸ்ட்லி பங்களாதேஷ்காரங்க, அப்புறம் இந்தோனேஷியாக்காரங்க, மலேசியாக்காரங்க. இந்த 3 கண்ட்ரிலேருந்து தான் அவங்க வந்து இந்த ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி சமூக ஊடகங்கள்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் போடுவாங்க, வின்னிங் நம்பர் தரேன் அப்படின்னு. நம்ம யாராவது காண்டாக்ட் பண்ணால் எனக்கு வந்து நீ $250 கொடு அப்படிம்பாங்க. ஸோ இதை வந்து அவங்க நம்புறதுக்கு என்ன பண்ணணுன்னாக்க, அவங்க வந்து ஒரு பழைய ட்ராவோடைய ஒரு டிக்கெட்டை காமிப்பாங்க முதல்ல. அதாவது ஒரு விரலை வச்சு அந்த வின்னிங் நம்பரை அந்த டிக்கெட்டில் வந்து மூடிடுவாங்க. மூடிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு காட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த விரலை எடுத்துருவாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் இருக்கும், அது வந்து winning number, first prize winning number. அது ரெண்டுத்தையும் போடுவாங்க நமக்கு. ஸோ நம்ம என்ன நினைப்போம், ஆஹா அவர் வந்து கரெக்டாக சொல்லியிருக்காரு அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இப்போ வரப்போகிற ட்ராக்கு வந்து ஒரு சீட்டு விரலை வச்சு மூடிட்டு அந்த சீட்டையும் நமக்கு வந்து ஃபோட்டோ இது அனுப்புவாங்க, ஸ்க்ரீன்ஷாட்டு. ஸோ நம்ம பார்ப்போம், சரி இந்த விரலை வச்சு மூடிருக்கீங்களே எடுங்க நம்பரை காட்டுங்க அப்படின்னா, சரி நீ முதல்ல $300 கொடு, $250 கொடு, அப்புறம் நான் நம்பர் காட்டுறேன்பாங்க. ஸோ சில பேர் நம்பிட்டு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அவங்க வந்து ஒரு நம்பர் காட்டுவாங்க, அது வின் பண்ணாது கண்டிப்பாக. ஏன்னா யாராலையுமே லாட்ரி டிக்கெட்டை வின்னிங் நம்பரை யாராலுமே ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது, ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ இவங்க வந்து சும்மா ஓட்டிகிட்ருக்காங்க, உருட்டிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து அவங்க ரெண்டு புதுவிதமான உத்திகளை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம அப்சர்வ் பண்ணலேன்னு தெரியுது. அதாவது இப்போ வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, முக்கால்வாசி பேர் நம்புறதில்ல. வின்னிங் நம்பர் நான் தரேன்னா அவங்க வந்து பணம் அனுப்புறதில்ல, இவங்களால் தர முடியாது வின்னிங் நம்பர், ஏதோ ரேண்டமில் கொடுப்பாங்க அவ்வளோதான், மற்றபடி கரெக்டான வின்னிங் நம்பர் கொடுக்க முடியாது. அதனால் யாருமே பணம் கட்டுறதில்ல. அதனால் இவங்க பார்த்தாங்க, இப்போ வந்து நீ பணமே கொடுக்க வேணாம், ஃப்ரீ நம்பர் தரேன், ஆனால் வின் பண்ண அப்புறம் 30% எனக்கு கொடுத்துடணும் அப்படிம்பாங்க. ரிசல்ட் வந்து வின் பண்ணதுக்கப்புறம் 30% of the winning amount you have to give it to me அப்படிம்பாங்க. ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ண, அவங்க கொஞ்சம் ப்ரிகாஷன்ஸ் எடுத்துப்பாங்க. அதாவது வாட்ஸ்அப்பில் வர சொல்லுவாங்க முதல்ல, அப்புறம் உங்களுடைய அட்ரஸ்ஸு, ஐசி அதாவது கேட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் வாங்கின டிக்கெட்டை வந்து அவங்க நம்பர் கொடுப்பாங்க. நீங்கள் டிக்கெட்டை வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து ஃபோட்டோ காப்பி இது ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும் வாட்ஸ்அப்பில். இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 100-150 பேர் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஃப்ரீன்னு சொன்னால் எல்லோரும் வந்துடுவாங்க இல்லையா, அதனால் 100-150 பேர் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் வந்து அவங்க ஒரு 3 செட்டு 5 செட் நம்பர் கொடுப்பாங்க. ஸோ இப்போ 100 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு 5 செட் நம்பர் கொடுக்குறாங்கன்னா 500 நம்பர்ஸ் ஆச்சு.
ஸோ 500 நம்பர்ஸில் பை லா ஆஃப் ஆவரேஜ் ஏதாவது ஒன்று ரெண்டு வின் பண்ணுறதுக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 4Dயில் 10,000 possibilities, 0000 to 9999 10,000 number இருக்குது. ஸோ அதில் வந்து 500 700 நம்பர்ஸ் வந்து அவங்க ரேண்டமாக கொடுத்தாங்கனாக்கா அதில் பை சான்ஸ் ஏதாவது வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வின் பண்ணிச்சுன்னா அவங்களுக்கு வந்து 30% போயிடும். ஸோ இது வந்து எப்படின்னா மற்றவங்க காசில் அவங்க வந்து லாட்ரி விளையாடுறாங்க, இதுதான் இது. ஸோ நம்ம வந்து இதுக்கு எப்படின்னு நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும், இதுக்கு ஒத்து போகணுமா என்னன்ட்டு. ஆனால் ஒன் திங் ரிமைன் நம்ம மனசில் வச்சுக்கணும், யாராலையுமே வின்னிங் நம்பர் கொடுக்க முடியாதுங்க. அப்படி இல்லைன்னா எதுக்கு அவன் ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு நம்பர் வின்னிங் நம்பர் தரான்? So if this is going to be the winning number, அதே தான் எல்லாரும் கொடுக்கணும். நீங்களே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தனித்தனியாக காண்டாக்ட் பண்ணி பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பர் கொடுப்பான். ஸோ இது வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் செகண்டு வந்து இன்னொரு உத்தி கையாளுறான். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வாட்ஸ்அப் சேட் கம்யூனிகேஷன் இருக்கு இல்லையா, அதை போட்டுருவான் ஆன்லைனில். அதாவது இந்த ஃபேஸ்புக்கோ இல்லை எதுவோ அது வந்து ஆன்லைனில் போட்டுருவான். அதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு கிளைண்ட்டுக்கு நம்பர் கொடுக்குறாராம். அந்த கிளைண்ட் கேட்பார், ஐயா எனக்கு நம்பர் கொடுங்க, ரொம்ப பண கஷ்டமாக இருக்குது, ஆஸ்பத்திரிக்கு செலவுக்கு போகணும், வாடகை கொடுக்கணும், பணம் இல்லை, நீங்கள் வந்து லக்கி நம்பர் கொடுங்கம்பார். சரி, இவர் என்ன சொல்லுவார், சரி okay I will give you the lucky number அப்படிம்பார். சரி கொடுங்க அப்படின்னா, இன்னொன்று you have to pay $200 அப்படிம்பாங்க. ஐயோ என்கிட்ட இல்லை அவ்வளோ பணம் இல்லைங்க, 150 தான் இருக்கும்பா. No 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 sorry, you have to pay $200 அப்படின்னு சொல்லுவார் அவர். உடனே இந்த ஆள் வந்து கடன் கடன் வாங்கிட்டு அந்த சரி $200 இருக்குங்கம்பார். உடனே அவர் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுப்பார். அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பருக்கு இவங்க மாற்றிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் அனுப்பணும் அவங்களுக்கு. ஸோ அது இன்வேரியபிளி சிங்கப்பூர் பேங்க் அக்கௌண்ட்டாக தான் இருக்கும். ஸோ ஏமாத்துறவங்க உள்ளூர்காரங்க தான், பட் இருந்தாலும் ஒரு இந்தோனேஷியா நம்பர், பங்களாதேஷ் நம்பர்லேருந்து போடுறாங்க. ஸோ இவர் அந்த பேங்க் அக்கௌண்ட்டை டீட்டெயில்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பிச்ச உடனே அவர் என்ன பண்ணுவார், நம்பர் வரும் அதில். சரி இந்த 2 நம்பர் வாங்கு வின்னிங் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பார். ஸோ இது அப்படியே அந்த வாட்ஸ்அப் சேட்டில் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இதை ஃபேஸ்புக்கில் போட்டுருவார். போட்டாக்க நம்ம வந்து அதை பார்க்குறோம் வச்சுங்களேன், அன்றைக்கி ரிசல்ட் பார்த்திங்கன்னா அதுதான் வின்னிங் நம்பராக இருக்கும். ஸோ இவர் பாரியா $200 வாங்கிட்டு அந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் வின்னிங் நம்பர் கொடுத்துருக்காரு, $2000க்கான நம்பரை அப்படின்னு நமக்கு வந்து ஒரு சின்ன அளவில் ஒரு நம்பிக்கை வந்துடும். ஆனால் இதில் இருக்கிற சீக்ரெட் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே ஒரு ரொம்ப ஒரு ஆச்சரியமாயிடும். அதாவது இந்த 2 ஃபோன் இருக்கு இல்லையா, ரெண்டுமே இவரோட ஃபோன் தான். இந்த சீட்டிங் பண்ணுறாரு இல்லையா, அவரோட ஃபோன் தான் ரெண்டுமே. ரெண்டுத்துலேயும் வாட்ஸ்அப் பண்ணிக்கிறது இவரே தான் இன்னொரு ஃபோனுக்கு அனுப்புகிறாரு, அதுலேருந்து இவரே தான் பதில் அனுப்புகிறாரு. அதுக்கு முன்னால் என்ன பண்ணுவார்னா, அந்த டைமிங் இருக்கு இல்லையா, டைம் இருக்கு இல்லையா ஃபோனில், அதை வந்து மாற்றிடுவார்.
அதாவது இவர் வந்து ஒரு மத்தியானம் 1 மணியோ இல்லை 2:30 மணியோ, ஏன்னா ட்ரா வந்து 6:30 மணிக்கு. ஸோ மத்தியானம் டைம் 12 மணி 1 மணி அந்த மாதிரி டயத்தை மாற்றிடுவார் ரெண்டு ஃபோன்லேயும். ஸோ அந்த வாட்ஸ்அப் சேட்டில் நீங்கள் டைம் பார்த்தீங்கன்னா 107, 108, 109 அப்படின்னு வந்துட்டுருக்கோம். ஸோ அதில் வந்து அந்த அவர் வின்னிங் நம்பர் கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா 109க்கு கொடுத்துருப்பார் மத்தியானம். ஸோ நம்ம நினைப்போம் மத்தியானமே கொடுத்துட்டாருன்னு. ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த வாட்ஸ்அப் சேட் அவர் ஆன்லைனில் போடுறார் இல்லையா, ஃபேஸ்புக்லேயோ இதில், அது வந்து பார்த்திங்கன்னா இன்வேரியபிளி ஒரு 7:30 மணி 8 மணி வாக்கில் தான் போடுவார். ஏன்னா ரிசல்ட் 6:30க்கு வரும். 6:30க்கு வந்தோன்னே இந்த வின்னிங் நம்பரை பார்த்துட்டு இந்த வாட்ஸ்அப் க்ரியேட் பண்ணுவார். க்ரியேட் பண்ணிட்டு அந்த வின்னிங் நம்பரை அதில் போட்டுவார். இந்த நம்பர் தான் வின்னிங் நம்பர், இதை நீங்கள் வாங்குங்க அப்படின்னு. அதாவது மத்தியானம் 1 மணிக்கே சொன்ன மாதிரி வின்னிங் நம்பரை. ஸோ இந்த மாதிரி தான் ரொம்ப ஒரு இன்டெலிஜென்ட்டாக ஏமாத்துறாங்க. அதனால் நம்ம இந்த வாட்ஸ்அப் சேட்டையும் வந்து நம்ம நம்பிடவே கூடாது. இப்போ நீங்கள் $200 அவருக்கு கொடுக்கறதுக்கு he is going to give random random numbers because nobody can predict the winning number. அந்த $200க்கு நீங்களே 200 விதமான நம்பர் வாங்கலாம். 10,000 நம்பரில் 200 நம்பர்ஸ் நீங்களே வாங்கலாம். உங்களுக்கே சான்ஸ் இருக்குது, ஏதோ ஒரு 200ல் ஒன்று கிடைக்கலாம், அந்த மாதிரி சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஏமாற்றுக்காரர்களிடம் வந்து ரொம்ப தயவு பண்ணி ஏமாறவே வேண்டாம், நம்பவே வேண்டாம். ரொம்ப நம்புகிற மாதிரி அவங்க பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ஆனால் அப்சல்யூட்லி எல்லாமே ஃபேக்கு. அதனால் அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. நல்லபடியாக வாங்க, நல்ல ஒரு லக் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வரும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.